வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் P G S Anand. இன்றைக்கி டக்கர்புரத்தில் என்ன சமையல் அப்படின்னா கருப்பட்டி காப்பியும் பஜ்ஜியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணோம். சரி, பிளான் பண்ணிவிட்டு எப்பா மணி சாயங்காலம் மூணு மணி ஆகிட்டுப்பா, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுகிட்டே இருக்கும்போது சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போய் பஜ்ஜி மாவும் சீனி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, சீனி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சரி இப்போ பஜ்ஜி மாவு, அதனால் ஃபஸ்ட்டு பஜ்ஜி மாவுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாத்திரத்தில் பஜ்ஜி மாவு எடுத்து அதுக்கப்புறம் தண்ணியில் எல்லாமே ஊற்றணும். தண்ணி எல்லாமே ஊற்றி அதுக்கப்புறம் அதற்குரிய கா அதற்குரிய இது வர வரைக்கும் நான் எல்லாருமே என்ன செஞ்சோம் அப்படின்னா, எனக்கு பிரகாஷ் ஹெல்ப் பண்ணான். என்னதுன்னா தண்ணி எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தான். நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு வீட்டிலலாம் பஜ்ஜி சுட்டு ட்ரை பண்ணதே கிடையாது. சரி இதில் எதாவது ட்ரை பண்ணி நம்ம சமையலை கற்றுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். இருந்தாலும் எனக்கு இது எப்படின்னு தெரியல. சரி இன்னொரு வாட்டி நான் பாருங்கள். சரி அதற்குரிய இது டைம் வர வரைக்கும் அந்த பஜ்ஜி மாவு அதற்குரிய தேவையான அளவு தண்ணீர் எல்லாமே பஜ்ஜி மாவில் ஊற்றி நேராக, ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பஜ்ஜி வராது. இருந்தாலும் சரி எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்களும் தண்ணியை ஊற்றி ஊற்றி பார்த்தா கடைசியில் பஜ்ஜி மாவில் தண்ணி அதிகமாயிட்டு, சரிப்பா என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம். சரி என்ன பண்ண, தண்ணி ஆயிடுச்சு, சரி பஜ்ஜி மாவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி அதிகமாகிட்டு தோசை மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு தெரிந்த அளவுக்கு தான் நாங்கள் பஜ்ஜி, அதாவது அந்த பஜ்ஜி என்னதுன்னா வாழைக்காய் பஜ்ஜி. ஏன்னா எங்கள் ஏரியாவில் அதிகமாக வாழை மரம் தான் அதிகமாக இருக்கும். சரி வாழைக்காய் பஜ்ஜியை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் சமையலை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த காலத்தில் கண்டிப்பாக சமையல் தேவைப்படுது. ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சமையல் நம்ம தெரிஞ்சே வச்சுக்கிடணும். நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் கண்டிப்பாக சமையலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். அதனால் நான் டக்கர்புரத்தில் எல்லாருமே சேர்ந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது மாதத்துக்கு ஒரு டைம் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் சமையல், அதாவது எந்த ஒரு சமையல்னாலும் செய்வோம். இந்த வா இந்த மாதத்தில் பஜ்ஜி அண்ட் கருப்பட்டி காப்பி அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணோம். ஒரே ஜாலி தான். அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த தோட்டத்தில் அதிகமாக கொய்யா பழம் தான். அதனால் அங்கே நான் பாருங்கள், என் என் கையில் வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே கொய்யா பழம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அதோ அதையும் அந்த டைமில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நேராக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னதுன்னா நேராக க எண்ணெயெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவுக்கு என்ன தேவைப்படுமோ, அந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு என்ன தேவைப்படுமோ அதே மாதிரி. ஏன்னா நம்ம வீட்டில் ஈஸியாக சமைச்சிருவோம். ஆனால் இங்கே பாருங்கள், நெருப்பு கண்ணில் அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. இருந்தாலும் எங்கள் எங்களால் தாங்கவே முடியல. நான் பாருங்கள் எவ்வளோ புகையாக இருக்குன்னு. சரி இருந்தாலும் சரி எல்லாருமே சேர்ந்து சமைக்கும் போது அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, பாமாயில் எண்ணெயை எடுத்தாச்சு. பாமாயில் எண்ணெயை எடுத்து அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு, ஏற்கனவே நான் பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வச்சதில் இந்த வாழைக்காவை எடுத்து அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களாம். ஆனால் இதில் இன்னொன்று எப்படின்னா, இந்த எண்ணெய் ஹீட் ஆகலை. நாங்களும் வாழைக்காய் பஜ்ஜி கடையிலலாம் எவ்வளோ அழகாக இருக்கும், ஆனால் நமக்கெல்லாம் ஒன்றுமே அழகு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் டேனி என்ன என்ட்ரி ஆனாங்க. ஏன்னா டேனியன் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் பழைய இதுக்கு இங்கே பாருங்கள், நானும் ஹீட்டாக போக அவ்வளோ, ஏன்னா கண்ணில் அவ்வளோ எரிச்சல் இருந்தாலும் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தீயை முடிந்த அளவுக்கு, ஏன்னா அந்த டைமில் மழை அதிகம், அதனால அதிகமாக தீ எரியலை. இருந்தாலும் சரி எல்லாருமே எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படா பஜ்ஜி வரும் அப்படின்னு. சரி சரி அப்படின்னு நேராக பஜ்ஜி மாவு போட்டாச்சு. அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, பஜ்ஜி இதாகல. என்னப்பா நம்ம என்ன கடையிலலாம் அவ்வளோ அழகாக இருக்கும், நம்ம பஜ்ஜி என்னப்பா இப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு தீ அதிகமாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே தீ எல்லாமே எடுத்து இந்த அதற்குரிய நான் பழைய கம்பு எல்லாமே எடுத்து அதுக்கப்புறம் தீக்கு எல்லாமே ரெடி பண்ணோம். நான் பாருங்கள் இப்போ தான் அவ்வளோ அழகாக இருக்குது பஜ்ஜி. இங்கே பாருங்கள் ஒவ்வொரு பஜ்ஜி, ஏன்னா கடையிலலாம் அவ்வளோ அழகாக இருக்கும், நம்ம செய்கிற பஜ்ஜி என்னப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமாகிட்டு, தண்ணி அதிகமானதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் பஜ்ஜி சுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பஜ்ஜி மாவுலாம் எல்லாமே எடுத்தாச்சு. பஜ்ஜி மாவு எடுத்து பிரகாஷ், அதுக்கப்புறம் கோல்வின், அதுக்கப்புறம் ராகுல், அதுக்கப்புறம் வசந்த், அதுக்கப்புறம் ஜோஸ்வின், அதுக்கப்புறம் டேனியண்ணா, அதுக்கப்புறம் அஸ்வின், அதுக்கப்புறம் எல்லாருமே எல்லாருமே டகர்புரம் பசங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பாருங்கள் பஜ்ஜி. ஆனால் பஜ்ஜி நமக்கு தெரியுதோ இல்லையோ, அதிகமாக புகை நம்ம கண்ணில் அவ்வளோ பட்டுச்சு. சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் தீயை அதிகமாக வச்சு அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு எல்லாமே எடுத்து ஒவ்வொன்றா நான் பாருங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு, அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நமக்கு தெரியுதோ இல்லையோ ஆனால் முடிந்த அளவுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது யார் பைக்கு அப்படின்னா நான் பாருங்கள் மாஸ் என்ட்ரி கொடுக்குது டேனியனோட பைக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏன்னா இந்த இயற்கையினாலே அது ஒரு தனி அழகு மாதிரி இந்த பைக் எவ்வளோ அழகாக நிற்குதுன்னு. அதனால் சரி இந்த பைக்கை ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க எல்லாருமே சேர்ந்து அப்புறம் பைக்கை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள் பஜ்ஜி. சரி நான் சொன்னேன், என்னப்பா இவ்வளோ புகை இருக்குது என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் பசங்க எல்லாருமே சேர்ந்து அண்ணா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக சரி நம்ம சரி பசங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னா பாருங்களாம் எவ்வளோ புகை அப்படின்னு. சரி எல்லாருமே வேலை செய்வாங்கன்னு பார்த்தா எல்லாருமே பஜ்ஜி எப்படா வரும் அதை அதை மட்டும் தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். அடுத்தது என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, மாவு அதிகமாக தண்ணியாக தண்ணியாக இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா. அதுக்கப்புறம் வெங்காயத்தை எடுத்து சரிப்பா மிச்சம் எதுக்கு மாவை நம்ம வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வெங்காயத்தை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வெங்காய பஜ்ஜியாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாருமே பிளான் பண்ணாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வெங்காயத்தை எடுத்து வெங்காய பஜ்ஜி போடலான்னு. சரி டேனிண்ணா நான் போயிட்டு வரேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி டேனிண்ணா பாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நேராக வெங்காயத்தை வெங்காய பஜ்ஜி போடுறதுக்கு வெங்காயத்தை எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வெங்காயத்தையும் போட்டோம். அடுத்தது என்னன்னா கருப்பட்டி காப்பி. எப்பா கருப்பட்டி காப்பின்னு சொன்னாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் டீ அதிகமாக நம்ம குடிப்போம், இருந்தாலும் கருப்பட்டி காப்பி நான் வீட்டில் குடித்ததில்லை. சார் இங்கேயாவது கருப்பட்டி காப்பி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே க ஏன்னா வெறும் பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்காது அண்ணா, கருப்பட்டி காப்பியும் குடித்தா செம டேஸ்ட்டாக இருக்கும் ஈவினிங் டைம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரிப்பா நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பட்டி காப்பிக்கும் ரெடி பண்ணிட்டோம். சரி கருப்பட்டி காப்பிக்கு ரெடி பண்ணால் கடைசியில் கருப்பட்டியை நாங்கள் மறந்து வச்சு மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். ஐயோடோ மறந்து வச்சுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னடா பண்ண அப்படின்னு, ஏன்னா சீனி காப்பி போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக ப்ரூத்தூள் அதுக்கப்புறம் சீனி எடுத்து எப்படியோ ஒரு வழியாக காப்பியை போட்டாச்சு. இவங்க பாருங்கள் ப்ரூத்தூள் எடுத்து அதுக்கப்புறம் டீ அந்த பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறம் அடுத்தது சீனி, அதுக்கப்புறம் சீனியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இது அதுக்கு மேலே போக, ஏன்னா அவ்வளோ தீ எரியலை, தண்ணி அதிகமாக அந்த க விறகுல இருந்ததுனால தீ எரியலை. இருந்தாலும் சரி நீங்கள் எப்படியோ ஒரு வழியாக போங்க நான் டேஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நாலு பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டுட்டேன். சரி பசங்க என்ன நீங்கள் மட்டும் சாப்பிடலாமா நானும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு பஜ்ஜி எடுத்துட்டாங்க. சரி இப்போ எல்லாருமே என்ன பாருங்கள் எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு சண்டை போடுறாங்க. டேய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா அப்படி சொல்லிட்டு சரிப்பா ஒரு அஞ்சு பஜ்ஜி வீட்டுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். என்ன வீட்டுக்கெலாம் வேண்டாம் நாங்கள் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பாருங்கள் ஒரு ஐம்பது பஜ்ஜி சு சுட்டு வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு சொன்னாங்க அண்ணா நான் சாப்பிடவே மாட்டேன் பஜ்ஜியில் எனக்கு பிடிக்காது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஜ்ஜி எல்லாருமே சாப்பிட்டுட்டு கடைசியில் இலை மட்டும் தான் மிஞ்சிச்சு.